பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் சிவகங்கை தொகுதியின் வெற்றி வேட்பாளர் டாக்டர் டி தேவநாதன் யாதவ் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.
தேர்தல் களம் வந்து பொதுவாக தமிழ்நாட்டில் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க?
திமுக அணிக்கு சாதகமான ஒரு களமாக தான் இருக்குங்கிறத நான் இன்னைக்கு இல்லை, தொடர்ந்து அதை தான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
Edappadi Palanisamy, எஸ்பி வேலுமணி இவங்களுக்காக அதிமுகவுக்கு விழுகிற கொங்கு வேளாள கவுண்டர் வாக்குகளும் வேட்பாளருக்காக விழுகிற நாயுடு சமூக வாக்குகளும் சேர்ந்து அவர் வெற்றி பெற வாய்ப்பு இல்லையா? Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது ஜெயிலானி. தேர்தல் களம் வந்து தமிழ்நாட்டில் சூடு பிடிச்சிருக்கு. தலைவர்கள் தீவிரமான பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. தேர்தல் களம் எப்படி இருக்கு, நட்சத்திர வேட்பாளர்கள் களம் இறங்கி இருக்கிற தொகுதிகள் எப்படி இருக்கு அப்படிங்கிற தொடர்பாலாம் வந்து நம்ம நிறைய பேச வேண்டியிருக்கு. மூத்த அரசியல் விமர்சகர் Ravindran Duraisamy நம்மளோட இணைஞ்சிருக்கார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ஜெயலானி.
நம்ம தொகுதிக்குள்ள போறதுக்கு முன்னாடி தேர்தல் களம் வந்து பொதுவாக தமிழ்நாட்டில் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
திமுக அணிக்கு சாதகமான ஒரு களமாக தான் இருக்குங்கிறத நான் இன்னைக்கு இல்லை, தொடர்ந்து அதை தான் சொல்லிட்டு இருக்கிறேன். அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சா கூட அமித்ஷா வந்து 400 சீட் டார்கெட் பண்ணுறாரு. ஒரு மோடி பிரதமருங்கிறதுலையும் ஒரு திமுக எதிர்ப்பு இதுலேயும் வந்து சீட்டு வருங்கிற எண்ணங்கள் கூட இருந்து சில மூவ்ஸ் அவங்க பண்ணாங்க. பட் என்னோட கருத்து, அப்படி அமைஞ்சா கூட Edappadi Palanisamy கிட்ட இருக்க அதிமுக வேற, ஜெயலலிதா கிட்ட இருந்த அதிமுக வேற. இது சமூக நீதியை சூறையாடக்கூடிய அதிமுக. கொங்கு வேளாளர் அல்லாத ஜாதிகள்லாம் எதிராக போவாங்க. அதுவும் பாஜகவும் எடப்பாடியும் சேர்ந்தா கோவையிலெல்லாம் ரொம்ப மோசமாக போயிருங்கிற கருத்தை தான் நான் சொன்னேன். இன்றைக்கும் என் கருத்து அதுதான். இது யூகம், நிரூபிக்க முடியாது. நாளைக்கு 4 பேர் டங்கு டங்குன்னு தூக்கிட்டு வருவான். இல்லைப்பா இதுதான் நிரூபிக்க முடியாது, என் கருத்து இதுதான். அதே மாதிரி இது CV Shanmugam, KP Munusamy, இவர் வீரமணி, அன்பழகன் இவங்களுக்கு அதிமுக, வன்னியர் அதிமுக ரெட்டலைக்கு போடக்கூடிய ஓட்டு ஜெயலலிதாவுக்கு போடக்கூடிய ஓட்டு இல்லை. சமூக சூறையாடலுக்கு அருந்ததியர்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள், செங்குந்தர், உடையார், அகமுடையார், பறையர் போன்ற சமூகங்களோட அதிகாரத்தை யாரோ ரெண்டு ஒரு கிட்ட கொண்டு ஒப்படைக்கிறதுக்குங்கிறத அந்த சமூக மக்கள் புரிஞ்சிருக்கிறாங்க. ஸோ மத ரீதியாக பாஜகவுக்கு எதிர்ப்புன்னா ஜாதி ரீதியாக எடப்பாடிக்கு வந்து கொங்குலையும் CV Shanmugam, KP Munusamy, Anbazhagan, Veeramani வச்சு வன்னியர் பெல்ட்டுக்குள்ளேயும் எதிர்ப்பு இருக்குது. ஆனால் வன்னியர் மத்தியிலையும் கொங்கு மத்தியிலையும் இவங்களுக்கு ஓட்டு ஏறும். அது நம்ம ஃபேக்ட், நம்ம களத்துலேருந்து வாரோம், சும்மா ஏசி ரூம் அனலிஸ்ட் இல்லை. அடுத்தபடியாக ஓபிஎஸ்ஸை நீக்கினதுனால சசிகலா தினகரன் ஓபிஎஸ்ல முக்குலத்தோர் எதிர்ப்பும் இவங்களுக்கு ஹெவியாக இருக்கும். அதனால் அதிமுக சேர்ந்தாலும் சீட் கன்வெர்ட் ஆகுங்கிற இது கிடையாதுங்கிறத நம்ம கருத்தாக சொன்னோம். எடப்பாடி பழனிசாமிக்கு இது நல்லாவே தெரியும். அதனால தான் தான் ஸ்டாலினுக்கு ஆல்டர்னேட்டிவ்னு காட்டுறதுக்கு தன் கட்சியிலையும் 4 பேர் ஜெயித்திடக்கூடாது, தப்பித்தவர் ஜெயித்திடக்கூடாதுங்கிறதுக்கு Annamalai யெல்லாம் ஜெயித்து மந்திரி ஆகக்கூடாதுங்கிறதுக்காக பாஜக கூட்டணியை காலி பண்ணார். 5 சீட்டு 6 சீட்டுனாங்க, இவங்க 12 சீட்டுனாங்க. சீட்டு தரலால் அது காலியாச்சு. இன்னும் சொல்லப்போனால் சீட்டு தரலால தான் அந்த கூட்டணி காலியாச்சு. அந்த கூட்டணி திரும்ப ஒட்டாமல் இருக்கிறதுக்கு காரணம் பாஜக மைனஸ்ன்னு தான் Edappadi Palanisamy நினைச்சார். அவர் தான் என்னோட நோக்கத்தை, எங்கள் டீமோட லட்சியத்தை நிறைவேற்றி தந்தார். நன்றி ஐயா Edappadi Palanisamy அவர்களே. நான் அவர்கிட்ட சொன்னேன், அவரை பற்றியும் சொன்னேன். அவர் 18% கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்காக வரமாட்டார், அது 26 தோற்று போன்னு வரமாட்டார், சரண்டராக மாட்டார், இடி சிபிஐ எல்லாம் அவருக்கு எதிராக வராதெல்லாம் சொன்னோம். ஓகே, இப்போ வந்து பிரிஞ்சு நிற்கிறாங்க. பிரிஞ்சு நிற்கும்போது என்ன ஆகுதுன்னா, 2 பேரும் பிரிஞ்சு நிற்கிறதுனால திமுக அணிக்கு வந்து களத்தில் போட்டியே இல்லை, போட்டியே இல்லை. இதுதான் உண்மை நிலைமை. ஒரு 4-5 தொகுதியில் போட்டி இருக்குது. அந்த தொகுதியை பற்றி பிறகு பேசலாம். கோயம்புத்தூர், இவர் ராமநாதபுரம், தருமபுரின்னு கொஞ்சம் 5-6 தொகுதியில் இருக்குது. அது அடுத்து பேசலாம். இவங்க பண்ண காமெடியோட உச்சம் என்னன்னா, Edappadi Palanisamy பெரிய ஆளுமை, பெரிய லீடர்னு நிறைய பேர் டங்கு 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 டங்குன்னு ஊடகத்தில் ஆடுறாங்க. ஓகேயா, நானும் அவரோட இதை வந்து நான் பாராட்டிட்டு தான் இருக்கிறேன். அவர் 7.5 கொடுத்தாரு, டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தார், நிலையான ஆட்சியை கொடுத்தாரு, குடிமராமத்து பண்ணார். ஐயா பண்ண எல்லாத்தையுமே நம்ம சாதிக்கிறோம், நம்ம சம்மதிக்கிறோம். ஐயா வந்து பெரிய ஆள் தான், ஆளுமையோடு நிற்கிறாரு. அவர் பாஜக கிட்ட மடங்கி போகலை, இறங்கி போகலை, நிற்கிறார் ஐயாங்கிறத நம்ம சொல்கிறோம். ஐயா, நீங்கள் 2021 தேமுதிகவை உங்கள் அலையன்ஸ் விட்டு விரட்டி விட்டீங்க. விரட்டி விட்டீங்களா இல்லையா? ஓட்டு இல்லைன்னு தானேயா விரட்டி விட்டீங்க. அவங்க நீங்கள் 420ன்னு சொன்ன, உங்களை அவர் 420னாரு, நீங்கள் அவரை 420னீங்க. நீங்கள் 420ன்னு சொன்ன தினகரங்கிட்ட போய் 60 சீட்டு வாங்கி கூட்டணி வைக்கிறாங்க. அது பொருந்தா கூட்டணி ஆயிற்று. இப்போ தினகரங்கிட்ட போய் 60 சீட்டு வாங்கி 0.5% ஓட்டு கூட எடுக்காத தேமுதிகவுக்கு, தினகரன் கூட கூட்டணி வச்ச தேமுதிகவுக்கு, உங்களால் 420ன்னு விமர்சிக்கப்பட்ட தினகரனுக்கு கூட்டாளியாக இருந்த, அதாவது உங்களால் ஓட்டே கிடையாதுன்னு விரட்டி அடிக்கப்பட்ட தேமுதிகவுக்கு இன்னைக்கு 5 சீட்டு கொடுத்துருக்கீங்க. இது எவ்வளவு பெரிய வீழ்ச்சி.
ராஜ்யசபா கொடுக்கறதா தகவல் வந்திருக்கு.
இருக்கட்டு, 5 சீட்டு ராஜ்யசபா கொடுக்கலாம். அதே 5 சீட்டும் ராஜ்யசபாவும் பாஜக ப்ராமிஸ் பண்ணியிருப்பாங்கன்னா கூட்டணி அங்கே இருந்திருக்கும். அப்போ எவ்வளோ பெரிய டிமாண்ட் வந்துட்டு, அப்போ எவ்வளோ பெரிய அளவில் நீங்கள் விழுந்துட்டீங்க. தேமுதிகவுக்கு 5 சீட்டு கொடுத்தீங்கன்னா இது வீழ்ச்சி. இந்த வீழ்ச்சி சவுக்கு சங்கர் கண்ணுக்கு தெரியலைன்னா ஐ பிட்டி. நீங்கள் விஜயகாந்த் மரணத்தை வச்சு தான் கொடுத்தாருன்னு சொன்னாங்கன்னா அப்போ நீங்கள் பாமக பாஜக முடிவு பண்ணதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கணும், இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கணும். அடுத்தால முபாரக்குக்கு ஒரு சீட்டு. நீங்கள் தினகரன் ரேஞ்சுக்கு போயிட்டீங்க. ஐயா, தினகரன் தானே எஸ்டிபிஐக்கு சென்ட்ரல் மெட்ராஸை கொடுத்தாரு, நீங்கள் திண்டுக்கல்ல கொடுத்துருக்கீங்க. கழிஞ்ச 5 வருஷத்தில் தினகரன் சென்ட்ரல் மெட்ராஸை கொடுத்து ஒரு 20,000 ஓட்டு சம்திங் தான் எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். 20,000 ஓட்டு, சரி கொஞ்சம் ஓட்டு எடுத்தாங்க, லோ ஓட்டு தான். அதாவது தினகரன் எடுத்த 5.5% ஓட்டு கிடைக்கல, அங்கே ஒரு 3% ஓட்டு தான் கிடைச்சிருக்கும். அந்த முபாரக்குக்கு ஒரு மக்களவையில் 3% ஓட்டு கிடைச்ச முபாரக்குக்கு நீங்கள் திண்டுக்கல் மக்களவையை கொடுத்துருக்கீங்கன்னா இந்த 3 39ஆல் வகுத்து பார்த்தா முபாரக்குக்கு என்ன செல்வாக்கு இருக்குது? அதை 20,000 ஓட்டுக்கு ஒரு எம்பி சீட்டு. என்னையா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆளுமை, என்னையா அவர் அமைக்கக்கூடிய மெகா கூட்டணி. தமிழக ஊடகவியலாளர் நண்பர்கள், அரசியல் விமர்சகர்கள், உங்கள் கண்ணுக்கு இது தெரியலையா? நான் சொல்றது பொய்யா? நான் பொய்ன்னா Ravindran Duraisamy பொய் சொல்கிறான்னு சொல்றீங்க ஐயா. நீங்கள் மக்கள் புரிஞ்சுக்கிட்டியா? 20,000 ஓட்டு எடுத்த முபாரக்குக்கு, தினகரன் கூட்டணியில் இருந்த முபாரக்குக்கு ஒரு எம்பி சீட்டு. அப்போ உங்கள் ரேஞ்சு தினகரன் 2019 கூட்டணி அமைச்ச மாதிரி அமைக்கிறீங்களா? அடுத்து உங்களால் சீட்டு வேண்டான்னோ அல்லது ஏதோ ரூபத்தில் அவரை சேர்த்தா அந்த ஓட்டு முக்குலத்தோர் ஓட்டு கிடைக்காதுங்கிற ரூபத்திலே உங்களால் கழட்டி விடப்பட்ட ஒரு கிருஷ்ணசாமி தமிழகம் ஃபுல்லாக 39,000 ஓட்டு எடுத்தார்.
அவருக்கு நாம் தமிழர் நாம் தமிழர் ஒரு ஆர்டினரி தேவேந்திரகுல வேளாளர் சமூக சகோதரர் எடுத்த ஓட்டை கூட ஒட்டப்பிடாரம் தொகுதியில் இவர் வென்ற தொகுதியில் இவரே கேண்டிடேட்டாக நின்று அதை விட ரொம்ப லோ ஓட்டை எடுத்தார். தேவேந்திரகுல வேளாளர்கள் வந்து தமிழ் தேசியத்துக்குள்ள பள்ளர்களே பாண்டியர்கள், தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் மாற்றம், பட்டியல் வெளியேற்றத்துக்காக பொது தொகுதியில் தேவேந்திரகுல வேளாளர்னு அந்த மக்கள் உணர்வோட நிற்கக்கூடிய சீமானுக்கு கேண்டிடேட்டுக்கு அவங்க போட்டாங்க. கிருஷ்ணசாமியை புறக்கணிச்சாங்க. அப்போது நீங்கள் முக்குலத்தோர் ஓட்டு உழாதுங்கிற கணக்குலையோ அல்லது நாடார் ஓட்டுகளை பாதிப்புறம் கணக்குலையோ 2021 ஓரங்கட்டி ஒதுக்குன கிருஷ்ணசாமிக்கு இன்னைக்கு நீங்கள் ஒரு சீட்டு கொடுத்துருக்கீங்க. இதை கூட ஒரு வகையில் நான் மதிப்பேன். ஏன்னா அவர் 2% ஓட்டை நிரூபித்தவர். ஆனால் முஸ்லீம் அமைப்புகள் யாருமே வந்து பெரிய அளவுக்கு வாக்கு வலிமையை காட்டலை. நான் மிகவும் மதிக்கக்கூடிய தமிழுக்காக நின்ன கண்ணிமிகு காயிதே மில்லத் சாஹிப் அவர்கள் உட்பட யாருமே வாக்கு வங்கியை நிரூபிக்கலை. ஆனால் நீங்கள் அடையாளத்துக்கு தினகரன் மாதிரி முபாரக்குக்கு ஒரு எஸ்டிபிஐக்கு ஒரு சீட்டு கொடுக்குறீங்க. அப்போ நீங்கள் கிருஷ்ணசாமிக்கு சீட்டு கொடுத்தனாலும் சரி, முபாரக்குக்கு எஸ்டிபிஐக்கு சீட்டு கொடுத்தனாலும் சரி, பிரேமலதா விஜயகாந்த் சீட்டு கொடுத்தனாலும் சரி, எவ்வளவு பெரிய வீழ்ச்சியை Edappadi Palanisamy இந்த கூட்டணி மெகா கூட்டணி அமைக்கையில் சந்திச்சிருக்கிறாரு. இதை ஏன் அரசியல் விமர்சகர்களுக்கு தெரியல? இதை ஏன் பத்திரிகைகள் எழுத மறுக்கிறாங்க? இதை ஏன் டிவிகள் விவாதிக்க மறுக்கிறாங்கன்னா எனக்கே ஆச்சரியமா இருக்கு. நான் சொன்னதெல்லாம் உண்மை, யாரும் நீங்கள் சரி பார்த்துக்கலாம். சரி, இதை சொல்கிறது நீ மோடிக்கு சப்போர்ட்டாக இருக்க, மோடி பற்றி பேசுகிற, மோடி பற்றி தான் பேசுகிறேன். மோடி மூணாம் முறையும் வருவார், பெரிய வெற்றியை பெறுவார். Congress உக்கு தேர்தல் அறிக்கையெல்லாம் தோத்த இடத்துல போர் புரிகிறது, மோடி மீண்டும் மூணாம் முறை பெருசாக வருவார். பாஜகவும் மட்டும் சரியாக பண்ணிட்டாங்களா? தப்பாக தான் பண்ணியிருக்காங்க. ஒரு சீட்டு நின்ன ரெட்டையில் நின்ன ஜி.கே. வாசனுக்கு 3 சீட்டு சைக்கிளில் கொடுத்துருக்காங்கன்னா அவரு அதிமுகவில் போய் 2 சீட்டு வாங்கிடக்கூடாது. கிருஷ்ணசாமிக்கு ஒரு சீட்டு கொடுத்ததுனால ஜான் பாண்டியனும் அதிமுகவில் போய் நாகப்பட்டினம் சீட்டை வாங்கிட்டாருன்னா தேவேந்திர குல வேளாளரே நமக்கு இல்லைன்னு ஆகி போகும். பேர் மாற்றம் கொடுத்தும் பட்டியல் பேர் மாற்றம் கொடுத்து தேவேந்திர குல வேளாளர் பேர் மாற்றம் கொடுத்தும் பிரயோஜனம் இல்லைன்னு அவங்களும் ஒரு சீட்டை ஜான் பாண்டியனு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு சீட்டு நண்பர் தேவநாதன் யாதவ் சட்டமன்றத்துக்கு ஒரு நல்ல சீட்டை கொடுக்கலாம். அப்போ நீங்கள் அதிமுக எடப்பாடி இப்படி சொதப்புனார்னா BJP யும் அவங்க பங்குக்கு கொஞ்சம் சொதப்பியிருக்காங்க. அப்போ என்ன நடந்திருக்கு? போட்டியே எடப்பாடிக்கும் Annamalai க்கும் தான் ரெண்டாவது இடத்துக்கு.
ஃபர்ஸ்ட் டைம் டிஸ்பியூட் இல்லை.
இந்த டிஸ்பியூட்டில் இதுதானே நடந்திருக்கு. நீங்கள் பாஜக தோத்துறக்கூடாதுன்னு தானே 5 சீட்டை தேமுதிக கொடுக்குறீங்க. பாஜக கீழே போயிடக்கூடாதுன்னு தானே நீங்கள் வந்து கிருஷ்ணசாமிக்கு ஒரு சீட்டை கொடுக்குறீங்க. அதே அடிப்படையில் தானே அது பாஜக ஏதோ முஸ்லீம் ஓட்டு வந்துருங்கிற உங்க குருட்டு நம்பிக்கையில் எஸ்டிபிஐக்கு கொடுக்குறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏற்கனவே 2021 இப்படி பொருந்தா கூட்டணி அமைச்சர் 2 பேரை தாண்டி சீமான் போயிருக்கார். சீமான் ஒன்றும் பெரிய தலைவர் கிடையாது. தனிச்சு போட்டியிடனால தான் சீமான் தலைவர்.
தனிச்சு உறுதியாக நிற்கிறனால தான் சீமான் தலைவர். 1% தானே ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது எடுத்தார். ஷியாமண்ணனுக்கு சொல்கிறேன், 1% தானே எடுத்தார் அவர் ஒன்றும் பெரிய போல்ஸ் கிடையாது. சவுக்கு சங்கருக்கும் சொல்லேன், 1% தான் எடுத்தாப்புல ஜெயலலிதா ஆளுமைக்கு முன்னாடி. எடப்பாடிக்கு ஆளுமை இல்லை, ஈர்ப்பு சக்தி இல்லை, டக்குன்னு அவர் 3.8 எடுத்தார். கமல்ஹாசன் வந்தும் 3.8 எடுத்தார் 19ல். 21லையும் அவர் வந்து 7% போயிட்டார். 7% 21ல் அவர் ஏன் போனார்னா, கமலஹாசன் எவ்வளோ பெரிய ஹீரோ, அவர் 3.7லேருந்து 2.5க்கு இறங்கிட்டார். காரணம், சரத்குமாருக்கு 40 சீட்டு கொடுத்தாரு. ஐயா Edappadi Palanisamy அவர்களே, கமலஹாசன் 40 சீட்டு சரத்குமாருக்கு கொடுத்ததும் தினகரன் 60 சீட்டு தேமுதிகவுக்கு கொடுத்தது மாதிரி தானையா நீங்கள் இப்போ 5 சீட்டு தேமுதிகவுக்கு, 1 சீட்டு எஸ்டிபிஐ முபாராக்குக்கு, 1 சீட்டுக்கு டாக்டர் கிருஷ்ணசாமி கொடுத்துருக்கிறது என்னையா வித்தியாசம்? மனச்சாட்சி உள்ள அரசியல் விமர்சகர்கள் இதில் வித்தியாசம் இருந்ததுன்னா சொல்லுங்கள், நான் ஒத்துக்கிறேன். அப்போ அது வந்து பெரிய காமெடியாட்டு ஆயிடுச்சு. அடுத்தபடியாக டிடிவி அவர் ரெட்டையிலையும் உதயசூரியனையும் ஆர்கே நகரில் தோக்கடிச்ச பெரிய ஆள், 5.5 எடுத்தார். அது கூட அவர் முபாரக்குக்கு சீட்டு கொடுத்துருக்கக்கூடாது. பசுவை தெய்வமாக வணங்கக்கூடிய ஒரு தன்மையில் உள்ளவர்னு கோமாதா பூஜை பண்ணவர் 39லையுமே தனிச்சு போட்டிருக்கலாம். அடையாளத்துக்கு முபாராக்கு ஒரு சீட்டு கொடுத்தது தவறுங்கிறது என் கருத்து. அப்படி கொடுக்காம இருந்திருப்பாருன்னா அவர் 5.5ங்கிறது 7-8 கூட வந்திருக்கலாம். அது வேற ஒரு அடையாளத்தை பார்த்துக்கிட்டு இந்துக்கள் ஓட்டு அது பாதிச்சுட்டு தான் என் கருத்து. எனிவே 5.5 வந்தவர், அது பிறகு அவர் அமைக்க கூட்டணி துரோகிகள்னு சொன்ன எடப்பாடி கூட இருந்த தேமுதிகவுக்கு 60 சீட்டு கொடுத்தாரு. 5.5ல் இருந்தவர் 2.5க்கு போயிட்டார். இப்போது எடப்பாடி அமைச்சிருக்க அணிக்க தன்மை என்ன? BJP கூட அமைக்கலாம், 3.7ல் இருந்தால் அமைக்கிறாங்க. அவங்களுக்கு மேஜர் பார்ட்னராக பாமகவுக்கு மேலே இருக்கிறதே அவங்களுக்கு ஒரு கிரெடிட் தான். சில காமெடி BJP அணிக்குள்ளே இருந்தாலும் கூட மேஜர் பார்ட்னராக பாமகவுக்கு மேலே இருக்கிறதே அவங்களுக்கு ஒரு கிரெடிட் தான். ஸோ அந்த கிரெடிட் அவங்களுக்கு இருக்குது. அணி அமைச்சதில் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன கிரெடிட் இருக்குது? ஸோ இந்த இடத்துல தான் தெளிவாக சந்தர்ப்பவாத பொருந்தா கூட்டணி இல்லாமல் ஒரு எலெக்ஷனுக்கு இருந்து இன்னொரு எலெக்ஷனுக்கு மாற்றி மறித்து பேசி, இப்போ சமூக வலைத்தளங்களை பேசலாம், ஒப்பினேட்டட் பீப்புளாக தான் இருப்பாங்க, ஒரே கருத்தில் தான் இருப்பாங்க, மாற்றி பேச மாட்டாங்க, அதே கருத்துக்குள்ளே பண்ணுவாங்க. அவங்க இருக்க அணி இந்த மாதிரியெல்லாம் தெருக்கூத்து பண்ணியிருக்கு, கோமாளி கூத்து பண்ணியிருக்கு, பரிதாபமாக நின்று இருக்குது, பல்லிழிச்சு நின்று இருக்குது, ஐயோ பாவன்னு நின்று இருக்குலாம் அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. இந்த ஒரு சுச்சுவேஷனில் 2021 சீமான் எமர்ஜ் ஆன மாதிரி இந்த பொருந்தா கூட்டணியிலும் திமுக அணிக்கு எதிராக ஃபைட் பண்ண முடியாத பரிதாப நிலையில் பல தொகுதிகளில் இருக்கதாயிலும் சீமான் வந்து 2024 எமர்ஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது நாம் சொன்னதை வச்சு நான் சொல்கிறேன். தனிச்சு நிற்கிறதும் ஒரு முக்கிய காரணம். தனிப்பட்ட செல்வாக்கு சீமானுக்கு பெருசாக இல்லை. வரும்போது 1% தான் வந்தார். வரும்போது டாக்டர் ஐயா 6, வைகோ 6, விஜயகாந்த் 8, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள். ஆனால் இன்னைக்கு மற்றவங்க பண்ணக்கூடிய தவறில், மற்றவங்க காமெடி கூட்டணி அமைக்கிறதுல, லாஜிக் இல்லாத கூட்டணி அமைக்கிறதுல சீமான் தனிச்சு நிற்கக்கூடிய சீமானுக்கு ஒரு எழுச்சி வருது. இது என்னோட பார்வையாக நான் வச்சுக்கிறேன். பட் இங்கே வெற்றி பெற போகிறது, ஸ்வீப் பண்ண போகிறது திமுக அணி தான். அதுக்குள்ள காரணத்தையும் நான் உங்கள்கிட்ட பதிவு பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். தேவைன்னா இன்னும் விலைக்கு வர நாட்களில் சொல்லதுக்கும் தயாராக இருக்கேன்.
நம்ம தொகுதிகள் ரீதியாக போயிடலாம். முதல்ல வந்து நம்ம கோயம்புத்தூர் தொகுதியை எடுத்துக்கலாம். தமிழ்நாட்டில் வந்து இப்போ அதிகமாக எதிர்பார்க்கிற ஒரு தொகுதி, கிட்டத்தட்ட வந்து பாஜகவில் ஒரு நம்ம கணபதி ராஜ்குமார், கோயம்புத்தூர் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் வந்து நெல்சன் இன்டர்வியூ எடுத்தப்போ அவரே சொல்றாரு, பாஜக யாரோ ஒரு பெரிய ஆள் நிற்க வாய்ப்பு இருக்கு, அதனால வந்து இதை வந்து நம்ம கூட்டணி கிட்ட இருந்து வாங்கி நிற்க போறோம்னு சொல்லி ஸ்டாலினே சொன்னாராம். அந்த அளவுக்கு வந்து தமிழ்நாடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு தொகுதி, Annamalai போட்டிடுறார். அந்த தொகுதியினுடைய நிலவரம் வந்து என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கணபதி ராஜ்குமார் கொங்கு வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர், செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமானவர். செந்தில் பாலாஜி டீம் தான் உள்ளாட்சி தேர்தலில் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய சட்டமன்ற தேர்தலில் செந்தில் பாலாஜிக்கு ஒரு அதிரடியிலிருந்து மாற்றி அதை கொடுத்தது. அரசு பலம் இருக்குது, அது ஒரு உண்மை. கொடுத்தது செந்தில் பாலாஜி டீம் தான். ஸோ பாஜக அங்கே ஸ்டார் கேண்டிடேட்டை நிறுத்துவாங்கங்கிறது திமுக போர்சி பண்ணுறாங்க. ஏற்கனவே அங்கே நடராஜன் சிபிஎம் கேண்டிடேட்டு, ஐயர்னு நினைக்கிறேன், பிராமின், அவர் சிபி ராதாகிருஷ்ணனை தோற்கடித்த தொகுதி. அப்போ 2019 கொங்கு வேளாளர் ஓட்டு பாஜக ப்ளஸ் பாஜகனா சிபிஆர், வானதி, முருகானந்தம், நாகராஜ், சதாசிவம் எல்லாமே ஒரு நிறைய ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க பாஜகங்கிற இதில். பாஜக ப்ளஸ்ஸு எடப்பாடி, வேலுமணி இவங்க எல்லாமே இருக்கும்போது கொங்கு வேளாளர் ஓட்டு கணிசமாட்டே சிபிஆர் கொடுத்தீங்க. பூத் வைஸ் பார்த்தா அது தெரியும். ஆனால் அதர் காஸ்ட்டு பூத்தில் கம்ப்ளீட்டாக பூமரங்காயிட்டு சிபி ராதாகிருஷ்ணனால் 2014 அதிமுக இல்லாமல் எடுத்த ஓட்டை எடுக்க முடியல. இதைத்தான் நான் பொன்னையன் கவுண்டர்கிட்ட அப்பப்போ இழுத்து இழுத்து அவரை வம்புக்கு இழுத்து வாண்டாண்டா இழுத்து, ஐயா நீங்கள் கிறிஸ்தவ முஸ்லீம்ஸுக்கு ஓட்டு மோடிக்கு எதிர்ப்புன்னு சொல்லியிருக்கீங்களா ஐயா, கொங்கு வேளாளர் கவுண்டருக்கு இங்கே எதிர்ப்பு இருக்கியா கோயம்புத்தூரில் பார்த்தீங்களா ஐயான்னு நான் திரும்ப திரும்ப அவரை போட்டு கேட்குறது நியாயம், ஃபேக்ட்டு. வேணா நியூஸ் டேலே உட்காந்துடலாம், பூத் வைஸ் தூக்கி போடுறேன், நீங்களும் தூக்கி போடுங்க, உண்மையை தெரியட்டு. சும்மா ஏசி ரூமில் இருந்து அரசியல் பேசுகிறோம் இல்லை, களத்துலேருந்து வந்து அரசியல் பேசுகிறவன். ஸோ இந்த எதிர்ப்பு அங்கே இருக்கிறதுனால சிபிஆர் வந்து 14 எடுத்த ஓட்டை 19 எடுக்கலை, வேறு என்ன அடிப்படையில் எடுக்காமல் போனார். ஸோ இப்போ திமுக என்ன நினைக்கிறாங்கன்னா, கொங்கு வேளாளர் மத்தியில் நமக்கு வந்து இந்த முறை இன்ரோட் பண்ணணும், அதிகாரம் இருக்குது, பிஸ்னஸ் கம்யூனிட்டி, ஓரளவு பிஸ்னஸ் கம்யூனிட்டியில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அதிகாரத்தை சார்ந்து தான் பண்ணுவாங்க. அது நாடாராக இருந்தாலும் கொங்கு வேளாளராக இருந்தாலும் ஓரளவு அந்த அதிகாரம் சார்ந்து பண்ணுறது வழக்கம்தான். எல்லா பிஸ்னஸ் கம்யூனிட்டி பிஸ்னஸ் மேனுன்னா பல பிரச்சனைகள் இருக்கும், கவர்மெண்ட் அனுசரித்து தான் போகணும்னு சொல்லும்போது கொங்கு வேளாளர் பிஸ்னஸ் மேன் வந்து அனுசரித்து தான் போவாங்க. கேபி இவர் என்ன கேசி பழனிசாமியோ எவரோ வந்து இதை மறுக்க முடியாது, உண்மை அவங்களுக்கே தெரியும். ஸோ கொங்கு வேளாளரே கேண்டிடேட்டாக போடுறாங்க ஒரு பவர்ஃபுல்லாக இருந்தவன்னு சொல்லும்போது கொங்கு வேளாளர் ஓட்லேயும் ஒரு பகுதியை எடுக்கணும்னு திமுக நினைக்கிறாங்க. இந்த இடத்துக்குள்ளே ஃபைட்டு பாஜக வர்சஸ் அதிமுகன்னு கூட வரலாம், திமுகன்னு கூட வரலாம், அதிமுக மூணாவது போகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வரலாங்கும்போது தங்கள் வெற்றியை என்ஷூர் பண்ணுறதுக்காக சிபிஎம் கொடுத்த இடத்துல உதயசூரியன் என்னன்னு அங்கே உள்ள பவர்ஃபுல் பொலிட்டிக்கலி பவர்ஃபுல் கொங்கு வேளாளர் கம்யூனிட்டி கேண்டிடேட்டாட்டும் அவங்க போடுறாங்க. அதிமுக பொறுத்தளவில் சிங்க நடராஜன் ஒரு நாயுடு போடுறாங்க. அவங்களுக்கு பயம் என்னென்னா கொங்கு வேளாளரில் மெஜாரிட்டி Annamalai எடுத்துட்டு நான் கொங்கு வேளாளர்ஸ் மத்தியில் மோடி பிரதமருங்கிறதுக்கு கன்சால்டேட் ஆகிடக்கூடாது. அது எடப்பாடி இருந்தனால தான் நான் கொங்கு வேளாளர் ஓட்டு எதிராக போச்சு பொன்னையன் ஐயா அவர்களே குறிச்சிடுங்க. ஸோ அந்த அச்சம் அவங்களுக்கு வந்துட்டு அப்போ நம்மளே ஒரு நாயுடுவை போட்டு அந்த ஓட்டை மோடி சைடு கன்சால்டேட் ஆகாமல் பார்த்து கூட நினைக்கிறாங்க. அதாவது அவங்க கணக்கு வெற்றி வாய்ப்புங்கிறது இல்லை. அதிமுகவோட ஸ்ட்ரக்சர் ஓட்டை தாண்டி ஒன்றும் பெரிய அதிகாரம் இல்லாத அதிமுகவால் வெற்றி பெற முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும். அதிகாரமற்ற அதிமுகவால் வெற்றி பெற முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும். அப்போ Annamalai எந்த அடிப்படையிலையும் கொங்கு வேளாளர் ப்ளஸ்ஸு நான் கொங்கு வேளாளர் கிறிஸ்டின் முஸ்லீம் கன்சல்டேஷன் ஃபார் DMK ங்கிற மாதிரி இந்த செக்ஷன்ஸில் மெஜாரிட்டி ஓட்டு எடுத்து ஒரு போலரைசேஷன் வந்து வெற்றி பெற்றக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக எடப்பாடி காய் நிறுத்துறார். சமர்த்தர் Annamalai ஜெயித்தார்னா அவருக்கு அரசியல் முடிஞ்சு போச்சுன்னு அவருக்கு தெரியும். வேலுமணிக்கு அரசியல் முடிஞ்சு போச்சுன்னு தெரியும். ஸோ அப்போ அந்த இடத்துல Annamalai யை கண்டெயின் பண்ணதுக்கு அவங்க அந்த வியூகத்தை வச்சுருக்காங்க. இப்போது இங்கே என்ன களம் வரும், என்ன எப்படி அமைங்கிறதான் பார்க்கணும். திமுகவுக்கு அட்வான்டேஜ் நியூ கேண்டிடேட்டு உதயசூரியன் சின்னம், அதிகார பலம், கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் கன்சல்டேஷன், நான் கொங்கு வேளாளர்ஸ், இதுதான் பலம். கொங்கு வேளாளர்லையும் கொஞ்சம் எடுக்கணுங்கிறதுக்கு கொங்கு வேளாளர் கம்யூனிட்டி கேண்டிடேட்டே போட்டிருக்காங்க. Annamalai க்கு பலம் யங் கொங்கு வேளாளர்ஸ், கொங்கு வேளாளர் 40 வயசுக்கு கீழே உள்ளவங்க, ப்ளஸ் மோடி பெர்மிஷன் வரக்கூடிய நான் கொங்கு வேளாளர் கவுண்டர்ஸ் ஓட்ஸு, இது ஏறி வரணும். அதிமுக ரெட்டை குதிரை சவாரி, ரெண்டு குதிரையும் கைவிடக்கு வாய்ப்பு இருக்குது. நாயுடுவை போட்டாலும் நாயுடுவோ மற்ற கொங்கு வேளாளர் அல்லாதவர்களோ டெசர்ட் பண்ணிட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதே போல் இவங்க போட்டக்கூடிய நாயுடு கேண்டிடேட்டை விட Annamalai க்கோ அல்லது திமுகவுக்கோ கொங்கு வேளாளர் போடுறதுக்கும் வாய்ப்பு உண்டு.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், அதையும் சேர்த்து பதில் சொல்லிருங்க. இப்போ வந்து திமுக பாஜக ரெண்டு கட்சிகளுமே வந்து கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவங்களை வேட்பாளராக நிறுத்தியிருக்காங்க. அதிமுகவில் வந்து அவங்க மேலே இருந்த விமர்சனம் வந்து கவுண்டர்களுக்கான கட்சியை அவங்க மாற்றுறாங்க. ஆனால் அவங்க வந்து ஒரு நாயுடு சமூகத்தை சேர்ந்தவங்க நிறுத்தியிருக்காங்க. இப்போ கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகங்களுடைய வாக்குகள் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் பிரியுது. Edappadi Palanisamy, எஸ்பி வேலுமணி இவங்களுக்காக அதிமுகவுக்கு விழுகிற கொங்கு வேளாளர் கவுண்டர் வாக்குகளும் வேட்பாளருக்காக விழுகிற நாயுடு சமூக வாக்குகளும் சேர்ந்து அவர் வெற்றி பெற வாய்ப்பு இல்லையா?
இங்கே Rahul Gandhi யாருங்க? இது தத்திராத்திய கோத்த கவுல் பிராமணர் மண்ணுங்க. அப்பா, இது தத்திராயத்து கோத்திர கவுல் பிராமணர் மண்ணுன்னு மீண்டும் நிரூபிக்க வாய்ப்பு இருக்குப்பா, பார்த்துக்கிடுங்க. 71ல் நிரூபிச்சிங்க, 77ல் நிரூபிச்சிங்க, 80ல் நிரூபிச்சிங்க, 89ல் நிரூபிச்சிங்க, 91ல் நிரூபிச்சிங்க. அதுக்கப்புறம் என்ன 96ல் இவர் நியோகி பிராமின் அவர் நரசிம்மராவ் மைனஸு விடுங்க. அதுக்கப்புறம் மீண்டும் வந்துட்டாங்க தத்திராத்திய கோத்திர கவுல் பிராமண சமூக பிராமண குடும்பத்தின் மருமகள் 2004ல், அவ்வளவும் திமுக அணிக்கு தான். அதுக்கு பிறகு மன்மோகன் சிங். அதுக்கப்புறம் 2019ல் இந்திரா காந்தி அம்மையாருக்கு பேரன் 19ல் 38 சீட்டை அடிச்சிட்டாங்க. ரொம்ப தத்திராத்திய கோத்திர கவுல் பிராமணர் மண்ணுங்கிறது மாறின்னு நினைக்கிறீங்களா? அங்குள்ள லிங்குஸ்டிக் மைனாரிட்டிலெல்லாம் தத்திராத்திய கோத்திரத்துக்கு ஓட்டு இருக்காதுன்னு நினைக்கிறீங்களான்னு கேட்டேன். உங்களை அப்படி ஒரு எண்ணம் இருக்கா? ஸோ திமுகவுக்கு ட்ரம்ப் கார்டு அந்த Rahul Gandhi தான். நாங்கள் உடைக்கணும். இந்தியாவில் சோனியா காந்திக்கு மகனுக்கு ஒன்றும் செல்வாக்கு கிடையாது. மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான்லாம் மோடி வந்து 20% டிஃப்ரென்ஸில் வருவார். கம்ப்ளீட் ஸ்வீப் தான், யூபி ஸ்வீப்பு, எல்லா இடமும் ஸ்வீப் தான். அங்கே BJP க்குள்ளே உள்ள உள்கட்சி பிரச்சனை குஜராத்தில் அங்கங்கே இருக்குது. சோனியா காந்திக்கு மகனை எந்த காலமும் மோடிக்கு எதிராக வட இந்திய மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. அது மீண்டும் மூணாவது முறை மோடி வந்து பெரிய அளவுக்கு வெற்றி பெற்று வருவார். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. முன்னோட அதிக சீட்டு கிடைக்கும், அதிக சதவீத வாக்குகளும் கிடைக்கும். அது ஷுவர் ஷாட், அதில் மாற்றமே இல்லை. இங்கே Rahul Gandhi இங்கே வாராரு. அதிமுக காரங்க பாதி பேருக்கு தேசிய தலைவர் இந்திரா காந்தி தானே, எம்ஜிஆரே தூரத்துக்கு போட்டுக்கிட்டு இந்திரா காந்திக்கு தானே ஓட்டு போட்டாங்க. அப்புறம் சட்டமன்றத்துக்கு தானே எம்ஜிஆர், மக்கள் தலைவர் எம்ஜிஆர் நியாயம் இருந்து டிஸ்மிஸ் பண்ண தப்பு, என்ன தப்பு செய்தேன், அநீதியாக டிஸ்மிஸ் பண்ணேன்னு கேட்டார். 31% 50% ஆக்கினார். பொருளாதார இதை ரத்து பண்ணி ஜாதி அடிப்படையில் இடஒதுக்கினார். அதில் தம்பி ஆளூர் ஷானவாஸ் விடுதலை சிறுத்தைகள் எம்எல்ஏ இருக்கிறாப்புல, அந்த இடத்துல எம்ஜிஆர் கண்ணை மூடிட்டு மக்கள் ஓட்டு போட்டாங்களா, இந்த பூச்சாண்டியை விடாதீங்கன்னு அந்த தம்பி சமூக நீதிக்காக எப்பவும் இந்த கருத்தை தம்பி ஆளூர் சாமநாத் சொல்லுவான். ஸோ நாராயணசாமி நாயுடு 3 தடவை பார்த்தாரு. குமரி ஆனந்தன் கூட்டணியில் சேர்த்தாப்புல நாடார் வந்து இந்திரா காந்திக்கும் கருணாநிதிக்கும் எதிராக நாடார் கம்யூனிட்டி ஃபுல்லாக ஓட்டு போட்டாங்க. சரி, அவரோட பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கு வியூகம், அவருக்கோட அறிவு ஆற்றலில் அவருக்குள்ள சிம்பதியில் அவர் நல்லாட்சி தான் கொடுத்தாரு, ஊழல் கிடையாது. ஸோ 80ல் மீண்டும் வந்தார். ஆனால் மக்களவைக்கு நீங்கள் இந்திரா காந்தி அம்மையாருக்கு தானப்பா போட்டீங்க. அதனால தானே Edappadi Palanisamy ஐயா அவர்கள் வந்து 20 சீட்டு Congress கொடுத்து மெகா கூட்டணி அமைப்போம், சுனில் கனகுலு பேசுகிறாரு, அவர் பேசுகிறாரு, இவர் பேசுகிறாரு, கலர் கலராக ரீல் விட்டுட்டு இருந்தீங்க. அவங்க ஸ்டாலின் கொடுக்கறது 10 எம்பி போஸ்ட்டு, இவரோட போனால் டெபாசிட்டு தேராதுன்னு நாம் எல்லா எம்பிக்களையும் பார்த்தோம். எல்லா எம்பிக்களில் இல்லை பெரும்பாலானவர்கள் அதை ஒரு சர்வேயை எடுத்து கொடுத்துட்டாங்க. ரவி இவர் எங்கள் ஊருக்காரர் ஹெச் வசந்தகுமாருக்கு சொன்னெல்லாம் அதிமுக ஒன்றுமே இல்லைன்னு சர்வே எடுத்து சோனியாட்ட ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அதனால் அந்த கூட்டணி வரல. அப்போது நீங்கள் எல்லாமே மிரண்டு போயிருக்கிறது இந்த Rahul Gandhi தானே. யாரும் பேச மாட்டாங்க, கருத்து கணிப்புலையும் அங்கே ஒன்றும் யாரும் வரமாட்டாங்க. தினத்தந்தி கருத்து கணிப்பில் மட்டும் 70-30ன்னு வருது இல்லையா? அப்போ அந்த ஃபேக்டர் இருக்கும்போது எப்படி நீங்கள் அதை மீறிட்டு போயிடுவீங்க? அந்த ஃபேக்டரை மறைச்சி 4 அரசியல் விமர்சகர்கள் பேசிட்டு அது இல்லைன்னு ஆயிருமா? நான் நியாயமாக தான் பேசுவேன். எனக்கு பிடிக்கல அது ப்ரப்போஸ் பண்ண கேண்டிடேட்டை எதிர்த்து ஒர்க் பண்ண ஒரு இங்கே நாட்டில் அரசியலில் நீதி நேர்மை அந்த பிற்போக்குத்தனத்தின் உச்சமாக இருந்த ஒரு அம்மையாருக்கு தான் அங்கே அந்த செல்வாக்கு இருக்குது. அதான் மறுக்க வரல. பட் இருக்குங்கிறது உண்மை தானே. இருக்குது, 71லேருந்து இருக்குங்கிறது உண்மை தானே. அந்த உண்மை என்னைக்கு டிஸ்ப்ரூவ் ஆயிருக்குது? அது முஸ்லீமாக இருக்கலாம் ஜனசங்கத்துக்கு எதிராக, கிறிஸ்டினாக இருக்கலாம் ஜனசங்கத்துக்கு எதிராக, பிராமின் கம்யூனிட்டியாக இருக்கலாம். இப்போ பிராமின் கம்யூனிட்டி இல்லை, BJP பக்கம் வந்துட்டாங்க. அட்டவணை பிரிவு மக்கள் இருக்கலாம், ஹரிஜன்ஸ் கிரிஜன்ஸும்பாங்க. மன்னர் மானிய ஒழிப்பு, பேங்க் நேஷனலைசேஷன், அந்த குடும்பத்துக்கு அப்படி வந்த ஒரு வழி வழியாக வந்த ஒரு இது இருக்கலாம். வட இந்தியாவில் உடச்சி தள்ளிட்டார் மோடி. அப்புறம் தான் அந்த குடும்பத்துக்கு ஆதிக்கத்தை இந்தியாவில் உடைச்ச பெரியவர். மூணாவது முறை அந்த குடும்பம் இந்தியா வெற்றி பெற்றிருக்கும்னா ஆர்எஸ்எஸோட நேஷன் தேரி அடிபட்டிருக்கும், BJP யோட மானம் இந்த நாட்டின் மானமே கப்பல் ஏறி இருக்கும். இந்திரா காந்தி, இத்தாலி சோனியா காந்தி அம்மையார் just because of Indira Gandhi's daughter இல்லை, அவங்க மூணாவது முறை அதிகாரம் அவங்ககிட்ட போயிருக்கும். அதை மோடி தகர்த்துட்டார். ஆனால் தமிழ்நாட்டில் என்ன இருக்குது? உண்மைதானே? இதை நான் இவ்வளோ லெங்க்தியாக பேசுகிறோம்னா இதுவரை அது டிஸ்ப்ரூவ் ஆகலை. இப்பவும் டிஸ்ப்ரூவ் ஆகாதுன்னு தானே ஸ்டாலின் 10 சீட்டையும் கொடுத்துருக்கிறாரு. ஸோ அங்கே வந்து திமுக அணிக்கு வந்து இதுவரை டிஸ்ப்ரூவ் ஆகாத Rahul Gandhi ஃபேக்டர் பெரிய அசட்டு, மக்களவைத் தேர்தலில் பெரிய அசட்டுங்கிறதான் என்னோட கருத்து.
பார்க்கலாம் சார். தொடர்ந்து வந்து நம்ம நிறைய தொகுதிகள் பற்றி பேச வேண்டியது, தொடர்ந்து பேசலாம். உங்கள் இணைவும் கருத்து மிக்க நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் சிவகங்கை தொகுதியின் வெற்றி வேட்பாளர் டாக்டர் டி தேவநாதன் யாதவ் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.